சகோதரர்களே, இப்ப நோன்பு என்றால் அதில் ரெண்டு முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. நோன்புடைய ரெண்டு முக்கியமான கடமைகள் இருக்கின்றன. ஒன்று நீயத்து வைத்தல், இரண்டு சூரியன் மறையும் வரைக்கும், மகரிபு வரைக்கும் நோன்பை முறிக்கிற எந்த காரியங்களிலும் ஈடுபடாமல் இருத்தல். இதான் நோன்புடைய ரெண்டு ஃபர்லுகள். அதில் முதலாவது நீயத்து வைத்தல். உண்மையிலேயே இந்த நீயத்து வைத்தலை பொறுத்த வரையிலே நீயத் என்பது இரவில் இடம்பெற வேண்டும். அதாவது சுபகுக்கு அதான் சொல்வதற்கு முன்னர் நாம் நீயத்து வைக்க வேண்டும். ரமலானுடைய நோன்பை பிடிக்கிற ஒருவர் ஃபஜ்ருக்கு பிறகு நீயத்து வைத்தால் அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. இரவில், இரவு என்றால் இரவு ஆரம்பித்ததிலிருந்து அவர் சுபகுடைய அதான் வரைக்கும் நியத்து வைக்கலாம். இப்போ ஒருவர் ரமலான் கால இரவிலே தூங்குறதுக்கு முன்னால நான் இன்றைக்கு ஃபரலான நோன்பை பிடிக்கிறேன் என்ற ஒரு நீயத்தோட தூங்குறார். தூங்கிய ஒருவர் சில நேரத்திலே சஹருடைய நேரத்தில் எழும்பி சஹர் செய்து அவர் அந்த நோன்பை பிடித்துக் கொள்கிறார். அப்படி பிடிச்சிட்டு வந்த ஒருத்தர் ஒரு நாள் தூங்கினார், நீயத்தோட தூங்கினார், ஆனால் சஹர் கிளம்பல்ல, சஹர் கிளம்பல்ல, சுபகு பிறகுதான் எழும்புறார். இப்ப இவர் நோன்பாளியாக இருக்க முடியுமான்னு கேட்டால் நோன்பாளியாக இருக்கலாம். ஏண்டா அவர் இரவிலே நீயத்தோடு தான் தூங்கினார். இப்ப நீயத்தோடு இரவில் அவர் தூங்கி இருப்பதால் அவர் காலையில் எழும்பினாலும் அவர் எதையும் உண்ணாமலும் பருகாமலும் இருந்தால் அவர் அந்த நோன்பை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு போகலாம். இதான் மார்க்கத்துடைய சட்டம். ஆரம்பத்திலேருந்து ஒரு ஆள் நீயத்தை வைத்துக் கொள்ள முடியும்.